வணக்கம் மாணவர்களே, ஆறாம் வகுப்பு முதல் பருவத் தேர்வுக்கு கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். சரியா? மேக்ஸ் கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடல் எப்படி இருக்கும் அப்படின்னா, சரியான விடை 5 கொஷின்னு, கோடிட்டடம் 5 கொஷின்னு, சரியாக தவற 5 கொஷின்னு, பொறுத்துக்கு 5 கொஷின், மொத்தம் 20 கொஷின். இதை படித்தாலே நம்ம அழகாக பாஸ் பண்ணிடலாம். இதில் சரியான விடையும் கோடிட்டடமும் சரியாக தவறலாம் இருக்கு இல்லையா? இது மோஸ்ட்லி புக் பேக் தான் வரும். ஸோ புக் பேக்கை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. 1 or 2 questions தான் வந்து இன்சைடு வரும், புக்குக்குள்ளே வரும். மற்றபடி புக் பேக் கொஷின்ஸ் தான் மோஸ்ட்லி வரும். அதனால் புக் பேக்கை எந்த அளவுக்கு தரவு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தரவு பண்ணிடுங்க. அடுத்து 2 மார்க் கொஷின் 6 கேட்பாங்க. சரியா? இதில் பாருங்களேன், இதில் வந்து நமக்கு முக்கியமான கொஷினாக இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். இந்த கொஷின்ஸை ஃபுல்லாக ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. நம்பர் வேணால் கொஞ்சம் மாறி வரும். சரியா? அதனால் ஆனால் இந்த கொஷினை எந்த அளவுக்கு நல்லா படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி 3 மார்க் 6 கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமானதுன்னா அது இடமதிப்பு கேள்வி, அப்புறம் பண்பு, இந்த கொஷின்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். இதில் 34வது கேள்வி இருக்குது பாருங்களேன், பின்வரும் அட்டவணை நிரப்புக. இந்த மாதிரி மாடலில் கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வரும். அதனால் அதை நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி ரேஷியோவில் வரும், விகிதத்தில் பாருங்கள் 35வது கேள்வி. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. இது தொடர்பான கேள்விகளையும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுற பாருங்கள். அந்த லாஸ்ட்டாக 38 நமக்கு தகவல் செயலாக்கம்னு கடைசி பாடம் இருக்கும் இல்லையா? இதில் இந்த சதுரம் ஒரு படம் கொடுத்துட்டு இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது, எத்தனை சதுரம் இருக்குது, எத்தனை வட்டம் இருக்குது, அந்த கொஷின்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கிறணும். அதே மாதிரி கடைசி நமக்கு 2 5 மார்க் வரும். கோட்டு துண்டு வரைகிறதும் கோணமானியை பயன்படுத்தி கோணம் வரைகிறதும். கோணம் பார்த்தோம்னா மொத்தத்துக்கே கோணம் வரைகிறதுல 60 டிகிரி, 120 டிகிரி, 90 டிகிரி, 45 டிகிரி, இந்த 4 படிச்சிங்கனாலே போதும், கண்டிப்பாக ஒன்று எழுதிடலாம். ஓகேவா? அதே மாதிரி அளவுகோல் மற்றும் கவராயத்தை பயன்படுத்தி கோட்டு துண்டு வரைக. 39வது கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, எந்த இது கேட்டாலும் சரி ஸ்கேல் வச்சு நம்ம ட்ரா பண்ணுவோம். அதை வந்து 0லேருந்து மெஷர் பண்ணணும். ஓகேவா? ஸோ இங்கே இருக்கிறது மாடல் 6.5 10 சென்டிமீட்டர் மாதிரி நீங்கள் எந்த சென்டிமீட்டர் எத்தனை சென்டிமீட்டர் கொடுத்தாலும் எழுதுறதுக்கு தரவாக இருக்கணும். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின் ஸ்டூடெண்ட்ஸ். இதை படிச்சுட்டு இதே மாதிரி மாடல் கொஷின்ஸும் கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கோங்க. ஓகேவா? All the best.